கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க்கு 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, எப்படி எனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறாரே. இந்த மார்க்கு நற்செய்தி நூலிலே 7ஆம் அதிகாரத்திலே அந்த யூதர்களுக்கு சீடர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேள்வி எழுப்பினவுடன் இயேசுவானவர் அவர்களுக்கு ஒரு சாட்டை அடி கொடுப்பது போல் கை கழுவதும் செம்புகளை சுத்தம் பண்ணுவதும் மனைகளை சுத்தம் பண்ணுவதும் கிண்ணங்களை சுத்தம் பண்ணுவதும் இது கடவுளுக்கு நெருக்கத்தை தராது. உங்களுடைய உள்ளம் கை கழுவி சாப்பிடுறதுனாலே உள்ளம் ரொம்ப நெருக்கமாக இருக்குது என்ன வேண்டாம். ஆனால் உங்களுடைய உள்ளம் கடவுளை விட்டு தூரமாய் இருக்கிறது. அவர் உள்ளத்தை சுத்தத்தை தான் எதிர்பார்க்கிறார். அப்படி சொல்லி வந்த பிறகுதான் இந்த 10வது அதிகாரத்திலே உன் தாயும் தகப்பனையும் நீ கனம் பண்ண வேண்டும், அப்படி கனம் பண்ணினால்தான் நீ ஆசீர்வாதமா இருக்க முடியும் என்ற கருத்தை மையப்படுத்துகிறார். அதை தான் மோசே அவர்கள் அவருடைய 10 கட்டளையிலே சொல்லியிருக்கிற கட்டளையிலே அதுல ஒரு சிறந்த கட்டளை உன் தாயின் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். அதை தான் நாங்கள் பதிவு செய்திருப்போம். அதை மையப்படுத்தி தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். தாயை மதிக்காமல் தந்தையை மதிக்காமல் அவரை கனம் பண்ணாமல் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வயதான காலத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இருந்தால் கிறிஸ்தவத்தில் ஆசீர்வாதத்தை ஒரு நாளும் பெற முடியாது என்ற கருத்தை இயேசுவானவர் இங்கு மையப்படுத்துகிறார். அதை மையப்படுத்தி தான் யூதர்களுக்கும் போதிக்கிறார். ஆனால் இந்த காலத்திலே அநேக முதியோர் இல்லங்கள் தகப்பனை தாயை கவனிக்காமல் படிக்க வைத்ததை மறந்து, வளர்த்ததை மறந்து, ஆளாக்கினதை மறந்து தாயின் தகப்பனை உதாசீனப்படுத்துவது, ஒதுக்குவது, வேதனைப்படுத்துவது அநேக பிள்ளைகள் இப்போது வெளிநாட்டிலும் இப்போது சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் என்ன சிந்தனை வெளிப்படுத்துகிறது என்றால், உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணினால் உனக்கு ஆசீர்வாதம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.